பட்டா நிலங்களில் கொட்டப்பட்டுள்ள தாமிர கழிவுகளை அகற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தடை விதித்ததை மீறி சில மர்ம நபர்கள் கழிவுகளை அகற்றி வருகின்றனர். தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை செயல்பட்ட போது அதிலிருந்து வெளியேற்றப்பட்ட தாமிர கழிவுகள் குமாரகிரி புதுக்கோட்டை பாலம் அருகே உள்ள பட்டா நிலங்களில் கொட்டப்பட்டது. தற்போது அந்த ஆலை மூடப்பட்ட நிலையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டு கழிவுகளை அப்புறப்படுத்த தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் தனியார் நிலத்தில் கொட்டப்பட்டுள்ள தாமிர கழிவுகளை JCB இயந்திரம் மற்றும் லாரி மூலம் சிமெண்ட் ஆலைகளுக்கு கடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். நீதிமன்றம் தடை உத்தரவை மீறி கழிவுகளை அகற்ற முயலும் நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை தற்பொழுது மூடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்தில் விசாரணை நடந்த போது அந்த ஆலையை சுற்றி கழிவுகளை வைக்கப்பட்டு சுற்றுச்சூழல் மாசு அடைந்திருக்கிறது என்று நீதிமன்றத்திலே முறையிடப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் உச்ச நீதிமன்றம் ஸ்டெர்லைட் ஆலையை மூட உத்தரவிட்டது. இப்போது அந்த ஆலை கொட்டி வைத்த காப்பர் கழிவுகளை சில சமூக விரோதிகள் அள்ளி அப்புறப்படுத்துகிறார்கள். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த காப்பர் கழிவுகளை அள்ளி தனியார் சிமெண்ட் தொழிற்சாலைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அவர்கள் மீது அபராதம் விதிக்க வேண்டும். உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்.
சென்னை.